அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட்டில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த 1.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1180 சதுரடியில் இருக்கிற வீடை தாங்க பார்க்க வந்திருக்கோம். 3 பெட்ரூம் ஹவுஸுங்க இது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, 1.5 சென்ட்னாலும் டீசெண்டான எலிவேஷன் ப்ரொவைட் பண்ணி ஸ்பாட் லைட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீசெண்டான போர்ட்டிகோ இருக்குங்க. 2-3 பைக் நிறுத்துகிற அளவுக்கு இடம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் சம்பும் கொடுத்து போர்வெல்லும் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் 3 பேஸ் ஈபி லைனில் 30 அடி தார் ரோட் பேஸில் இந்த சைட் ப்ரொவைட் ஆயிருக்குங்க. கிழக்க பார்த்த இந்த வீடு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். நல்ல கிரவுண்ட் லெவலிருந்து நல்ல எபோவாக கட்டி ஸ்டேர் கேஸ் ப்ரொவிஷனோட நல்ல தேக்கு டோர் ப்ரொவிஷனோட 3D காவிங்ஸில் கொஞ்சம் இன்னும் பாலிஷ் மட்டும் பண்ணணுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. 10க்கு 16ன்ற ஹால் சைஸில் டீசெண்டான பெரிய ஹாலுங்க, வித் இன்னர் ஸ்டேர் கேஸோடயே இருக்குது. டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ஸ்பேஸும் விட்டுருக்காங்க. அழகழகான கலர்ஃபுல்லான லைட்டும் இங்கே ப்ரொவைட் ஆயிருக்கு. ஃபேன் போடுறதுக்குண்டான இடமும் இங்கே இருக்குது. ப்ளஸ் சின்னதாக ஒரு கிச்சனும் இங்கே ப்ரொவைட் ஆயிருக்குங்க. வாங்க கிச்சன் பார்ப்போம். 1.5 சென்ட் லேண்ட் ஏரியானாலும் நல்ல ஒரு பிரம்மாண்டமான கிச்சன் செட்டப் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்பும் பார்த்தீங்கன்னா மார்பிள்லேயே ப்ரொவைட் ஆயிருக்கு. லாஃப்ட்டு கவரிங்ஸ் எல்லாமே நம்ம வேணா போட்டுக்கலாம். ப்ளஸ் ஸ்டேர் கேஸ்க்கு அடியிலுமே ஒரு யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்காங்க. நம்ம அதை சாமி செல்ஃபாவோ அல்லது ஸ்டோரேஜ் ரேக்ஸ் ஏதாவது போட்டுக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக கீழேயே ஒரு சின்ன பெட்ரூமும் ப்ரொவைட் ஆயிருக்குங்க. சின்ன பெட்ரூம்னா சின்னதாக இருக்காது, 10க்கு 11ல நல்ல ஒரு கிராண்டான பெட்ரூம் தாங்க. வார்ட்ரோப்ஸ் ப்ரொவைட் பண்ணல, பட் இருந்தாலும் என்ன டாய்லெட் வந்து உங்களுக்கு அட்டாச்சாகவே கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டீசெண்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ஷவர் இருக்குது. ப்ளஸ் நல்ல தண்ணி உப்பு தண்ணியோ அல்லது சுடு தண்ணி போட்டிங்க அப்படின்னா மிக்சருக்கும் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கீசர் பாயிண்ட்டும் இருக்குங்க. மேலே ஷவரும் உங்களுக்கு ப்ரொவைட் ஆயிருக்கு. வாங்க நம்ம அப்படியே மேலே பார்ப்போம். மொத்தம் 3 பெட்ரூமோட அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம டிடிசிபி லே அவுட்டில், அதுவும் செட்டிப்பாளையத்தில் இருக்கிற இந்த லே அவுட் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டோட பெரிய ரெசிடென்ஷியல் வில்லா இருக்கிற ஏரியாங்க இது. பில்டிங் பிளான் அப்ரூவலோட இந்த லே அவுட் இங்கே ப்ரொவைட் ஆயிருக்கு. ஸ்டேர் கேஸுமே நல்லா கிரிப்பாக தாங்க இருக்குது. என்ன ஸ்டேர் கேஸ் நல்லா ஸ்டீல் ஹேண்டில் கொடுத்து லைட்னிங்காக உங்களுக்கு டோர் பேனலும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தோம் அப்படின்னா வா, ஒரு சின்ன ஹால் ஃபயர் இருக்குங்க. மேலே 2 பெட்ரூம் இருக்குது. நார்மலாக ஒரு பெட்ரூம் இருக்குது. வாங்க அதை முதல்ல பார்த்துக்குவோம். 10க்கு 10 சைஸில் ஒரு நார்மல் பெட்ரூம் இருக்குங்க. இதுவும் அட்டாச் டாய்லெட்டோடய ப்ரொவைட் ஆயிருக்கு. டீசெண்டாக டைல் டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. உள்ள நல்லா கிரிப்பான டைல்ஸும் போட்டு தந்திருக்காங்க. சேம் ஆஸ் உங்களுக்கு அங்கே கீழே என்ன இருந்துச்சோ சேம் அதே தான் மேலேயும் கொடுத்துருக்காங்க. வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம்.
இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக இருக்கணுங்கிறதுக்காக பால்கனி ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுவும் அட்டாச் டாய்லெட் தாங்க. மொத்தம் 3 பெட்ரூம் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல 1.5 சென்டில் காம்பேக்டாக இல்லாமல் நல்ல ஒரு கிராண்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவும் சூப்பராக இருக்குது. நல்லா ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியாவில் இவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயிலை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு எல்லாமே அதுலேயே இருக்குங்க. டைரெக்டாக ஓனர் நம்பர் அதில் கான்டாக்டோடு இருக்கும். நீங்கள் எதுனாலும் அவரையே கூப்பிட்டு பேசிக்கலாம். ப்ரைஸும் நெகோஷியபிள் தான்.